Running வந்து பிகம் ஸோ ஈஸி. ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் அது மசில் மைண்டு எல்லாமே ஒன்றா சேர்ந்து நம்மளை ஓட வச்சிரும். கண்ணு முழிச்ச உடனே யோசி, எந்திரிக்கவா வேணாமா, டயர்டாக இருக்குது, அது மாதிரி யோசிக்கக்கூடாது, எந்திரிச்சிடணும். Hello friends, Beyond the Badge by Balki. இன்றைக்கி இன்னொரு வீடியோ ரன்னிங் சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்குறோம். இன்றைக்கி இன்னொரு அருமையான வீடியோ இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து முக்கியமாக ஸ்டார்டிங், ரன்னிங்கில் ஸ்டார்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இது. இந்த கோச்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் ரன்னர்ஸுக்கு ஸ்டார்டிங் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது நிறைய, அது ஒரு highly developed field, so highly scientific and developed field, டெக்னாலஜியெல்லாம் use பண்ணி பண்ணுறாங்க. நாம் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போக போகிறதில்ல. ஒரு அமச்சூர் ரன்னருக்கு, நம்மளை மாதிரி, என்ன மாதிரி, உங்களை மாதிரி ரன்னிங் வந்து ஃபிட்னஸ்க்காக பயன்படுத்தக்கூடிய ரன்னர்ஸ்க்கு வந்து எப்படி ஸ்டார்டிங் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். ரீசெண்டாக நான் ஃப்ளைட்டில் போகும்போது மிலிந்த் சோமன் செலிப்ரிட்டி ரன்னர் அவருடைய ஆர்டிக்கிள் ஒன்று படித்தேன். அப்போது you know about him, நிறையா ரன்னிங் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, வெறுங்காலில் ரன்னிங் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அது சம்மந்தமாக நம்ம இன்னொரு நாள் ஒரு வீடியோ பார்க்கலாம், வெறுங்காலில் ஓடுறது. பட் இன்றைக்கி மிலிந்த் சோமன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஸ்டார்டிங் வந்து எல்லாருக்குமே தூங்கி தூக்கத்தில் இருக்கும்போது காலையில் எந்திரிக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரு செகண்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த சுகம், மைண்டு, பாடி இது எல்லாமே அந்த ரெஸ்ட்லேயே இருக்கிறதுக்கு தான் வந்து விரும்பும். பட் நாம் ரன்னிங் போகணும் அப்படிங்கிற ஒரு டிட்டர்மினேஷனோட எந்திரிச்சிடணும். எந்திரிக்கிறோம், டக்குன்ட்டு எந்திரிச்சு ஷூவை மாட்டிட்டு ஓட ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் பிரச்சனை. ஓட ஆரம்பிச்சிட்டோம்னா ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் ஓடின உடனே கூட நமக்கு அதுக்கப்புறம் பாடி ரிதம் கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டார்டிங் ட்ரபுள் அப்படிங்கிறது நம்ம அதாவது எந்த அளவுக்கு நம்முடைய மசில்ஸ் ரன்னிங்க்கு அடாப்ட் ஆகிருக்குங்கிறத பொறுத்து ஸ்டார்டிங் ட்ரபுள் எவ்வளோ நேரம் இருக்குங்கிறது இருக்குது. நான் வந்து ஆரம்பத்தில் 5 கிலோமீட்டர் ரன்னிங் ஓடும்போது முதல்ல ஒரு 2 கிலோமீட்டருக்கு வந்து மசில்ஸ் எல்லாம் வலிக்கும். ஏன்னா ரெஸ்ட்டில் நைட்டு ஃபுல்லாக ரெஸ்ட்டில் இருந்தது, அந்த ஒரு இனர்ஷியா மசில் வந்து அதே பொசிஷன்லேயே இருக்கிறதுக்கு விரும்பும். இது புதுசாக ஒரு ஆக்டிவிட்டியை நீங்கள் அந்த இனர்ஷியாவை பிரேக் பண்ணி மசில்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் பண்ண வைக்கும்போது ஒரு ஃபஸ்ட்டு 2 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் அந்த காஃப் மசில் பெயின் இருக்கும், தை மசில் பெயின் இருக்கும், ஃபீட் பெயின் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். அப்புறம் 2 கிலோமீட்டர்ஸ் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் பாடி வார்ம் அப் ஆகி அந்த ரன்னிங்க்கு அடாப்ட் ஆயிரும். ஒரு சில பேருக்கு வந்து இப்போ 10 கிலோமீட்டர் ஓட ஆரம்பித்ததுக்கப்புறமா, நானே 10 கிலோமீட்டர் ஓட ஆரம்பித்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு 5 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கொஞ்சம் அப்படியே அந்த ஸ்டார்டிங் இது இருந்துகிட்ருக்கும். 5 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறமா மசில்ஸ் எல்லாம் வார்ம் அப் ஆனோடனே அதுக்கப்புறம் வந்து ஈஸியாக போயிட்டுருக்கும். அதே போல் ஆஃப் மேரத்தான் ஓடும்போது 10 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கொஞ்சம் பாடி அப்படியே கொஞ்சம் லேசியாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே அடுத்த 10 கிலோமீட்டர்ஸ் வந்து பாடி நமக்கு தெரியாமலே நம்மளை ஓட வைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே போல் ஃபுல் மேரத்தான் ஓடுறவங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அந்த ஸ்டார்டிங் இது இருக்கும். வார்ம் அப் ஆகக்கூடிய டைம் வந்து ஆகும். But what is more important is starting problem வந்து எல்லாருக்குமே இருக்கும். அந்த ப்ராப்ளத்தை நம்ம எப்படி ஒரு டிட்டர்மினேஷனோட, ஒரு இன்ட்ரெஸ்டோட, பேஷனோட நம்ம ஓவர் கம் பண்ணுறதுல தான் பண்ணுறோங்கிறதுல தான் நம்முடைய சக்ஸஸ் இருக்குது. ரன்னிங் ஒரு ஹேபிட்டாக மாற்றக்கூடிய அந்த சக்ஸஸ் இருக்குது. அதனால் ஸ்டார்டிங் ப்ராப்ளம் எல்லாருக்கும் இருக்கும். மனுஷனாக இருந்தாலும் சரி, ஈவன் இதுக்கு கூட மிஷினுக்கு கூட ஸ்டார்டிங் ப்ராப்ளம் சொல்கிறோம். கம்ப்யூட்டர் கூட பூட்டிங்க்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஆகுது இப்போல்லாம். ஸோ ஸ்டார்டிங் வந்து எல்லாருக்குமே இது. பட் அந்த ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதில் மசில், மைண்டு எல்லாமே ஒன்றா சேர்ந்து நம்மளை ஓட வச்சிரும். அதனால் ஸ்டார்டிங் பண்ணிடணும். ஸ்டார்டிங் மட்டும் யோசிக்கவே கூடாது. அது வந்து ஒரு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும். காலையில் பெட்டில் கண்ணு முழிச்ச உடனே எந்திரிக்கவா வேணாமா, டயர்டாக இருக்குது, அது மாதிரி யோசிக்கக்கூடாது. எந்திரிச்சிடணும். அந்த ஸ்டார்டிங் ப்ராப்ளம் அங்கே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஷூ போடணுமா வேணாம், ஷூ போட்டுடணும், முடிஞ்சு அது அங்கெல்லாம் யோசிக்கக்கூடாது. அப்புறம் ஷூ போட்டுட்டு ரன்னிங் ஆரம்பிச்சிடணும். ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கால் ஓட ஆரம்பித்த உடனே அந்த ஸ்டார்டிங் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ ஸ்டார்டிங் ப்ராப்ளம் எல்லாருக்கும் இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இருக்குது. பட் அதை கான்சியஸாக நாம் அதை ஓவர் கம் பண்ணிட்டோம் அப்படின்னா ரன்னிங் வந்து become so easy. So try பண்ணி பார்க்கலாமா இதை? Thank you.